Welcome to SMAK'S Organics. பலாப்பழ Chips தான் இது. எனக்கு வந்து பலாப்பழம் வந்து நல்லா காயாக இருந்தால் சிப்ஸ் ரொம்ப நல்லாவே கிறிஸ்பியாக சூப்பராக வரும். ஆனால் எனக்கு அவ்வளோ காயான இது கிடைக்கல. கொஞ்சம் கடுக்குன்னு காய் இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் சிப்ஸ் வந்து ரொம்ப நொறுங்குற அந்த மாதிரி வரும். இது வந்து கொஞ்சம் அந்த காய்க்கு அடுத்த ஸ்டேஜ் பழுத்துருது. ஆனாலும் ஆற்றுல வந்து அதை பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டதுனால சரி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேன். அதில் அந்த இதெல்லாம் எடுத்துடணும். நல்லா கொட்டை அந்த நரம்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்து நம்ம எடுத்து பலாப்பழத்தை சுத்தமாக வச்சுக்கணும். ரொம்ப கனிஞ்ச பழம் கிடையாது. ரொம்ப கனிஞ்ச பழம்னா கண்டிப்பாக பண்ணவே முடியாது. இது காய்க்கு ஒரு பதம் கூட, அவ்வளவுதான். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கணும். எவ்வளோ ஸ்லைஸாக நம்மளால் நறுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு கிறிஸ்பி கிடைக்கும். அதனால் நறுக்கி எடுத்துடணும். இந்த மாதிரி பண்ணுறப்பையும் சுவை ரொம்ப அலாதியாக தான் இருந்தது. எப்படின்னா இது ஒரு சின்ன ஒரு இனிப்பு சுவை வந்துடுது பழத்தில். அதோட உப்பு காரம் சேர்க்குறப்ப அது ஒரு நல்ல டேஸ்ட் கிடச்சிது. அதனால் நான் பண்ணுறேன். பாருங்க, இந்த மாதிரி ஸ்லைஸாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். பலாப்பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ ஒரு பழம் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா ஒரு பழத்தையும் அப்படியே நம்ம ஃப்ரூட்டாகவே சாப்பிட முடியாது. ரெண்டாவது 2 நாளைக்கு அதை வச்சுக்கவும் முடியாது. ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதனால் உடனே இது இப்படி பண்ணி வச்சுட்டேன்னா ஒரு வாரம் நாள் நீங்கள் வச்சுன்னு சாப்பிட்டுக்கலாம். அதனால தான் நானும் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்லைஸாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 10-15 பழம் அது எனக்கு நறுக்கி எடுத்துட்டாச்சு. இதை வந்து இப்படியே பொரிக்காதக்கே இது கூட நான் வந்து கொஞ்சம் அந்த டேஸ்ட்டை கூட்டுறதுக்காக, அந்த இனிப்பு சுவை இருக்கு இல்லையா, ரொம்ப தித்திப்பாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு காரம் எல்லாமே போடுறேன். இந்த ட்ரையர், இது ஹேர் ட்ரையர். இது எதுக்காக காமிக்கிறேன்னு சொன்னால், இந்த பலாப்பழம் வந்து பழுக்க ஆரம்பித்ததுனால ஒரு சின்ன ஈரப்பதம் இருந்த மாதிரி இருந்தது. ஸோ இந்த ஹேர் ட்ரையரை லைட்டாக அப்படியே ஹீட்டில் காமிச்சா கொஞ்சம் அந்த ஈரம் போயிடுத்துன்னா இந்த மாவு கலக்கிறச்சா கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால தான் அந்த ஹேர் ட்ரையர் நான் ஒரு 2 நிமிஷம் போட்டேன். நீங்கள் வேணும்னா இருந்தால் போடுங்க, இல்லாட்டி பரவாயில்ல. ஒரு காட்டன் துணி, மெலிசான காட்டன் துணியில் நீங்கள் இந்த ஸ்லைஸை போட்டு வச்சா கூட அந்த ஈரத்தை வந்து அந்த துணி வாங்கிடுறோம். அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் கடலை மாவு, கொஞ்சம் காரப்பொடி, உப்பு பொடி எல்லாம் போட்டு அதில் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் போடுங்க. கடலை மாவு சும்மா ஜஸ்ட்டு தூவினா போடும்போம் இல்லையா, அந்த மாதிரி 1.5 ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன் இவ்வளவுக்கும். போட்டுட்டு உப்பு காரப்பொடி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கம்பியோட அந்த கரண்டியோட காம்பால் கலந்து விட்டுக்கோங்க. கரண்டியால் போட்டெல்லாம் குழ குழன்னு ஆகிடும். காம்பால் கலந்து விட்டுட்டு எண்ணெயில் போட்டு கொஞ்சம் சிம்மில், கொஞ்சம் முதல்ல பெருசாக வச்சுக்கோங்க. அப்புறமா சிம்மில் வச்சுட்டு ஜம்முன்னு பொரிச்சிடுங்க. அதாவது எப்படி சொல்கிறது, செமி சிப்ஸ். ரொம்ப கிறிஸ்பியும் இல்லை இது, அதுக்காக ரொம்ப சவுக்கு சவுக்குன்னு அந்த மாதிரியும் இல்லை. அந்த சாப்பிட்றதுக்கு பதமாக கரெக்டாக இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் அந்த புளிப்பு, அதாவது புளிப்பு மீன்ஸ் அந்த பழுக்கிறாமல் கொஞ்சம் அந்த பழுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜு, அந்த காரம் உப்பு எல்லாம் சேர்ந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் ஆற்றுல கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.
ரொம்ப கிறிஸ்பியாக வேணும்னா நீங்கள் நல்ல வெட்டுக்காய் எடுக்கணும். இது மாதிரி இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா இப்படி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் போடுங்க எனக்கு. பார்த்தீங்களா, நல்ல சிப்ஸ் பதமே பொல பொலன்னு இருக்குது, நல்லா உதிர்றது. ஆனால் ரொம்ப கிறிஸ்பி கடுக்குன்னு அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஒரு இது இருக்கும். நல்லா செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் போடுங்க.